வணக்கம் Maruthu நேயர்களே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் பல்வேறு விதமாக தலைப்புகளில் பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்ல. அப்படி நேற்று ஒரு கூட்டணி, இன்று கூட்டணி என்று அரசியல் கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் தங்கள் சுய லாபத்திற்காக. ஆனால் அதிமுக, திமுக என்பது இரண்டு முக்கிய பிளேயா ஆவார்கள். அங்கு தலைமையில் உள்ளவர்களுக்கு திமுகவிற்கு அதிமுகவும், அதிமுகவிற்கு திமுகவும் எதிர்க்கட்சிகள். அப்படிதான் அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு வருகிறது. செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு திரு எடப்பாடி அவர்கள் தலைமையை ஏற்ற பிறகு அதிமுக பலவீனம் அடைந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. காரணம், கடந்த 3 தேர்தல்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்தது. அதை உண்மை இல்லை என்று நிரூபிக்கும் விதமாக திரு எடப்பாடி அவர்கள் தேர்தல் சுற்று பயணம் செய்து வருகிறார். அவர் செல்லும் இடங்கள் எல்லாம் கூட்டம் வருகிறது. இது எந்த அளவிற்கு தேர்தலில் ஓட்டாக மாறும் என்பதை நாம் பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் முன்னாள் முதல்வராகவும் அதிமுக முன்னாள் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட திரு OPS அவர்கள் திமுக தலைவரும் முதல்வருமான திரு ஸ்டாலின் அவர்களை நேற்று சந்தித்து பேசினார். இது அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. வரும் தேர்தலில் திமுக ஆதரவோடு திரு OPS தேர்தலில் களம் காண வாய்ப்பும் வரலாம். செல்வி ஜெ அவர்கள் இருந்தவரை திமுகவை தீய சக்தி என விமர்சனம் செய்து வந்தார். அவர் தலைமையின் கீழ் இருந்த OPS திமுக தலைவரை சந்தித்தது அதிமுக தொண்டர்களிடையே சலசலப்பும் ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவும் திரு விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு திருமதி பிரேமலதா அவர்கள் கட்சி தலைவர் ஆனார். இந்த நிலையில் ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் அதிமுகவுடன் மன வருத்தத்தில் இருந்த தேமுதிக தலைவர் திருமதி பிரேமலதா அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை நேற்று சந்தித்து பேசினார். இது அரசியல் களத்தை மேலும் சூடாக மாற்றியுள்ளது. வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுமா என்று. ஆனால் திமுக கூட்டணியில் ஏற்கனவே போதுமான கட்சிகள் உள்ளது. திமுக கூட்டணியில் சில குழப்பமும் நிலவி வருகிறது. இந்த நிலையில் சில கட்சிகள் வெளியேறினால் அதை ஈடு செய்யும் விதமாக தேமுதிக திமுக கூட்டணியில் வரலாம். அல்லது திமுக தாங்கள் வெற்றி பெற தேமுதிகவை தனித்தோ அல்லது திரு விஜய் கட்சியோடு கூட்டணி வைக்க கூறலாம். இதனால் திமுக எளிதில் வெற்றி பெறும். இதற்கு அதிமுகவிடம் இருந்து எந்தவித எதிர்வினையும் இன்னும் வரவில்லை. இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அதிமுக என்பதில்தான் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று தெரியும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்து காணொளியில் சந்திப்போம்.